அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி கூட பொருந்தக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் 2025 ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் ஃபியூச்சரில் நம்ம வந்து மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது உபய ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுமே எப்பவுமே நிரந்தரமாக வந்து நம்மளுடைய மீனம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. மீனம் ராசியோட அதிபதி குரு பகவான் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் 4 பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே, அதாவது ஜனவரி 1 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கோ அல்லது விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது அம்மன் தாயார் கோயிலுக்கோ, இப்படி இந்த கோயில்களில் எதுவுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த 2025 வருடம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த 2025 வருடம் ஆரம்பத்திலே வந்து உங்களுக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சிலருக்கு ஒரு சில சமயத்தில் வந்து சோம்பல் தன்மை சற்று அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணீங்க அப்படின்னாலும் நீங்கள் நினைச்ச நேரத்தில் கண்டிப்பாக அந்த நல்ல விஷயத்தை வந்து செய்து முடிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு மட்டும் அவ்வப்போது சிறிதளவில் தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னா, அவர் வந்து மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து அபிஷியலி பயிற்சி அடைஞ்சிட்டு உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவுல உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு பகவான் உங்களுடைய இரண்டாவது வீட்டுக்கு போகக்கூடிய இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு சிறிதளவில் வந்து ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் பண விஷயத்தில் வந்து எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக பண விஷயத்தில் கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025 வருடம் குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்தோம் வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் 100க்கு 100% வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க வந்து ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா லாபகரமா இருக்கும் அப்படின்ட்டு நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா வந்து நீங்க பங்கு சந்தையில பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வந்து லாபகரமா இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஆனா அதே சமயம் வந்து பங்கு சந்தை அப்படின்றது ஒரு சூதாட்ட களம் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா பண விஷயத்துல ஹேண்டில் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராகு கூட கலவையா வந்து கேது பகவான் வந்து பயிற்சி அடைகிறாருங்க. தற்சமயம் கேது பகவான் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில், அதாவது 2025 வருடம் ஆரம்பத்தில் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் இன்னல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ கேது பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் கூட கலவையா சேர்ந்து உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இப்போ மே மாதம் 18ஆம் தேதி கேது பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் மற்றும் கடன் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடையக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவில் கண், பல் அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்ல வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்க வந்து வம்பு வழக்குகள் விஷயமா வந்து கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்களும் வந்து நீங்கள் உங்களுக்கு யார் கூட வந்து கோர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வம்பு வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருத்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும், அதாவது விவாகரத்து வேணாம், எங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்து வாழ்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனுமா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 12வது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இப்போ இந்த 2025 வருடம் ஆரம்பத்தில் வந்து நீங்க ஏழரை சனியுடைய முதல் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய விரய சனி காலத்தில் இருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் அதாவது மார்ச் மாதம் 28 2025 வரைக்கும் சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பண விஷயத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் என்ன பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுடைய 12வது வீட்டை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய ராசிக்கு பயிற்சி அடைய போறாரு. இந்த பயிற்சியானது என்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பயிற்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் இப்போ ஒரு சில நண்பர்கள் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சுய தொழிலையும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க செய்கின்ற தொழிலையோ அல்லது நீங்க செய்கின்ற வேலையிலேயோ வந்து கொஞ்சம் வந்து மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய ராசியிலே சனீஸ்வரர் வரக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறு விஷய பிரச்சனைகளோ அல்லது வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து வேற எதுனா வந்து மைண்ட் ஸ்ட்ரெஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை வந்து கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் சைலண்டாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காருங்க. என்னதான் இது மறைவு ஸ்தானமா இருந்தாலும் கூட குரு பகவான் வந்து ஒரு முழு சுபர் அப்படின்னு கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜாப்ல இல்லாமல் நீண்ட காலமாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த 2025 குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தை விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு பலம் அதிகங்க. இப்போ அவர் வந்து உங்களுடைய மூன்றாவது வீட்டில் அமர்ந்தாலும் கூட அங்கிருந்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை சாணம் மற்றும் பாக்கிய சாணத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இன்கேஸ் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் அவங்கள இமீடியட்டாக உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனீங்க அப்படின்னாலே உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து மிக சிறப்பாக இருப்பதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்ப மனக்கவலையோட இருக்கீங்க. சார் எங்களுக்கு திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மனக்கவலையோடு இருக்கின்ற நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்க விடாத முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் வந்து கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த 2025 வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த வருடமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு முதல் திருமணம் விவாகரத்து செய்யப்பட்டு இப்போ நீங்க இரண்டாவது திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி காத்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி இரண்டாவது திருமணம் நிச்சயமாக கை கூடுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்னைக்கு வந்து அபிஷியலி அவரும் பயிற்சி அடைகிறாருங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் சாணம், சுகசானம் மற்றும் வண்டி வாகன சாணத்துக்கு பயிற்சி அடைவார். இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு சிறந்த இடமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஓரளவுக்கு வந்து நல்ல இடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவங்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்க இமீடியட்டா உங்களுடைய தாய்மார்கள் வந்து ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனீங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சிறப்பாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்கி கொள்வதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஆல்ரெடி ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் சொத்து வந்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பணியை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா ஆல்ரெடி நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமான பணியை ஆரம்பிப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 8வது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம் மற்றும் கடன் ஸ்தானம் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நீங்க ஹெல்த் இஷ்யூஸ்னால ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை காமிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து நீங்க வந்து பூர்ணமாக கூடிய குணமடைவதற்கும் இந்த 2025 வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்து வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படிப்புல வந்து அவ்வப்போது சிறிதளவில் மந்த தன்மை காணப்பட்டது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்க ஃபியூச்சர்ல எதிர்கொள்ள இருக்கும் எக்ஸாம்ஸ்ல வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர மாணவ செல்வங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களே, thank you.